எங்களை மாதிரி ஏழை குழந்தைங்களுக்கு மருத்துவம் அப்படின்னாலே கனவா இருந்த நிலைமையில எங்க கையிலயும் வெள்ளைக்கோட்டு ஸ்டெத்தோஸ்கோப்லாம் மாட்டி எங்களாலையும் ஆக முடியும்னு இப்ப எங்களால மருத்துவக் கல்லூரியில ஒரு தன்னம்பிக்கையா போக முடியுது. இந்த மாதிரி.
இப்போ வந்து எம்பிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு கனவு வந்து எனக்கு நனவாயிருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன். இப்போ வந்து நார்மல்.
வந்து நம்ம வந்து மருத்துவத்தில் என்ட்ரி ஆகிட்டோம் அப்படின்னா நம்மளோட அஹ், எதிர்காலமே மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எடப்பாடி அவர்.
என் பேர் மஞ்சுளா. நான் ஜலகண்டாபுரம் கேர்ள்ஸ் ஸ்கூலில் படித்தேன். ஸோ எங்கள் அப்பா ஒரு நெசவு தொழிலாளி. என்னோட ஆம்பிஷன்.
என் பேர் எம் சுதர்சன். நான் ஜலகண்டாபுரம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். எங்கள் அப்பா வந்து த எங்கள் அப்பா தறி நெசவு தொழில் தான் பண்ணுறாரு. எங்கள் அம்மாவும் நெசவு தொழில் தான் பண்ணுறாங்க. சின்ன வயசுலேருந்து டாக்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் சின்ன வயசில் வந்து டாக்டர் படிக்கணும்னா ரொம்ப செலவாகும் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டேன். அப்புறம் வந்து நம்ம ஐயா வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனை கொண்டு வந்தாங்க. சரி, நம்ம படி.
அதனால் வந்துட்டு படிக்க வைக்கிறது டாக்டர் கனவுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கிறனால ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. நன்றி தெரிவிச்சு இன்னைக்கு வந்து சா ஐயாவை பார்த்து ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு போகலாம் அப்படின்னு வந்து.
கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் படித்தேன். என்னோட மருத்துவ கனவை நிறைவேற்றினது வந்து எடப்பாடி ஐயா அவர்கள் தான். நான் டுவெல்த்து படிக்கும் கனவை நினைவா நினைவாக்குனது அவர் தான். இன்னும் நிறைய அரசு மாணவிகள் வந்து மருத்துவம் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை கொண்டு வந்து எங்களோட வாழ்க்கை தரத்தையும் மாற்ற முடியும் அப்படிங்கிறது வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. அவரை பார்த்து இன்னைக்கு நன்றி சொல்றதுக்காக தான் வந்தோம்.
முடியாது. இந்த ரிசர்வேஷன் இருந்ததால் தான் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸும் படிக்க முடியும் அப்படின்னு நாங்கள் படிச்சிருக்கோம். இது மாதிரி எடப்பாடி ஐயா கொண்டு வந்ததால் தான் எங்களால் முடிஞ்சது. அதுக்கு ரொம்ப நன்றி சொல்ல தான் இன்னைக்கு வந்தோம்.
எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. நாங்க இருக்கிற வறுமைக்கு இதெல்லாம் நாங்க நினைச்சே பார்க்கல. எங்க பாப்பா படிச்சது உண்மையாலுமே ரொம்ப நன்றிங்க ஐயா.
எங்களுக்கு வந்து திவ்ய தர்ஷினி ஒரு பொண்ணு வந்து ஜலகண்டாபுரத்தில் காட்சி அண்ணாவும் சார் டாக்டர் சாரையும் வந்து கான்டாக்ட் கொடுத்தாங்க. அவங்க தான் எங்களை இன்னைக்கு கூட்டிட்டு வந்தீங்க. ஐயா கிட்ட நன்றி தெரிவிக்க வச்சாங்க. பத்தாத்துக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்க சொந்த செலவுல எல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு டாக்டர் கிட்டும் வாங்கி கொடுத்து ரெண்டு நாள் கூட்டிட்டு வர்றது எல்லாமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
மருத்துவர் ராஜ் கணேஷ் அவர்களும் அவரோட நண்பர்கள் குழுவும் நம்மளை கூட்டிட்டு வந்து ஐயாவை பார்க்க வேண்டியது நம்ம ரொம்ப நாள் கனவு. அவங்க சொந்த செலவுல எங்களுக்கு இந்த ஸ்டெத்தஸ்கோப்பு, கோட்டு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் செய்கிறோம், நாங்கள் உங்கள் பாப்பாவை எங்கள் குழந்தைய பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இது என்ன ஏதுன்னே எங்களுக்கு இதை பற்றி தெரியாது. அவங்க இருக்கிற தைரியத்தில் நாங்கள் அவங்க பின்னாடி வர்றோம். அவங்க எங்களை வழி நடத்திட்டு போகிறது அவன் எடப்பாடி ஐயா, அவங்களோட மருத்துவ குழு டீம். அவங்க நல்லா எங்களுக்கு வழி நடத்தி கூட்டிட்டு போறாங்க. நாங்கள் அவங்க பின்னாடியே வர்றோம். ஐயாவுக்கும் நம்ம மருத்துவ டீமுக்கும் ரொம்ப நன்றி.